ராம்கிங்கிற நிறுவனை அவன் அவன் இந்த குப்பையல் ரவனுக்கு பிறந்தவனா இல்ல ரொம்ப நாள எங்க இல்ல எங்க சித்தப்பன் பித்தப்பன் சேர்த்து வச்சு விட்டவனுக்கு பிறந்தவனா நீ யாரா முதல்ல நீ யாரு நீ குப்பை குப்பையல் கூட வாடா சம்பாதிக்க நினைப்பிய கக்குசுல கூட வாட செய்யோ ஐயோ அதான் நான் சொன்ன இது கவர்மெண்ட் கிடையாதுரா கமிஷன் மண்டி

ஸ்டாலின் கடித ஓடி வாரேன் ஓடின்னு போய் கையப்படுத்திருவ ஒரு பாவமா ஒரு முகம் வச்சிருப்பாங்க அன்னைக்கு மட்டும் என் தங்கச்சி சால்னி சொல்ற மாதிரி மேக்கப் போட மாட்டாங்க அது சேட் மூடு சேட் மூடு வேணும்ல ஒரு சேட் மூட்